இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? என்னோட கோலம் சொல்லு ப்ளீஸ்.
பாருங்க துர்காதேவி, இந்த மொனக்கடையில் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. இங்கேயே முடிச்சுட்டு வந்துடணும். ஃபுல் ரவுண்டு போயிட்டு திருப்பி இந்த கடையில் வாங்கிட்டு வரக்கூடாது.
கால் கிலோ நூறு ரூபாயா?
என்னது
நூறு ஐம்பது ரூபாயா? ம் அது அதுதான் அழகா இருக்கு. நீங்க அந்த ஹைட்டை குறைக்கிற பத்தியா இல்லையா? கடையில இருக்கிற மாதிரி இதுலயும் தொங்குது. ஸோ நம்ம இப்போ இப்படி வச்சிடுவோம். ஓகே, ஹாய் மக்களே, welcome back to C G couple vlogs. நான் உங்க துர்கா, அப்புறம் இவர் தான் உங்க.
எப்படி பார்க்குறாரு?
நாங்க வந்து எங்க கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? என்னோட கோலம் சொல்லு ப்ளீஸ். To the honours.
என்ன இது வெத்தலை மாதிரி இருக்கு? இந்த கோலத்தை பற்றி என்ன என்ன சொல்கிறீங்க? கோலத்தை பார்த்து எங்களுக்கு ஒன்றும் புரியலை.
Vinayagar Chaturthi. So இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான் நம்ம பார்க்க. ஓகே, நாங்க இப்போ சிலை வாங்க போறோம். ஓகே, இப்போ வந்துட்டு
சேட்டை
சேட்டை நாங்கள் வந்து விநாயகர் சிலை, ஆக்சுவலாக சிலை சதுர்த்திக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்க போகிறோம். அதாவது எங்கள் ஏரியாவில் வந்து பக்கத்துலேயே நிறைய எல்லா கடையும் இருக்கும். ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாகரன் கொட்டாயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அவன் தூங்கி எழுந்ததும் போகலான்னு நினச்சோம். அவன் தூங்கி எழுந்துச்சு அவன் சாப்பிட்டு கிளம்புறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம் நாங்கள். ஸோ இப்போ போயிட்டு என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வர போகிறோம். இந்த இடத்துல வந்து துர்கா எப்படி பேரம் பேசி வாங்குறேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
ஐயோ,
எங்கள் ஏரியா பார்த்தீங்களா, பசு எல்லாம் இருக்கு. பசுவா காளையா மா ஓகே இன் ஜென்ரல் மாடு எல்லாம் இருக்கு எங்கள் ஏரியாவில். ஸோ நாங்கள் சென்னைக்கு ரொம்ப அருகில் இருக்கோம். ஜங்ஷன் கூட்டமாக இருக்கா? தெரியல.
ஜங்ஷனில் தான் இருக்கணும். இல்லைனாலும் நம்ம போகிறோம். டி எங்கே எங்கே வந்து இந்த சிலை கிடைக்குதோ அங்கே வரையும் போகிறோம்.
ஜென்ரலாகவே கோகுல் இந்த மாதிரிலாம் கிளம்ப மாட்டான். நான் அடிச்சு கிளப்புனாலே கிளம்ப மாட்டான். இப்போ வந்து நம்ம விலாக் எடுக்கிறோங்கிறனால அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆர்வம், சரி நம்ம எங்கே கிடைச்சாலும் போய் வாங்கிட்டு வருவோன்னு. இல்லை பார்த்தீங்கன்னா வர வழியிலே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இன்னும் சாமி கும்பிடலையான்னு கேட்டு, அதேதான் எல்லாரும் கொழுக்கட்டையெல்லாம் முடிஞ்சாச்சாம்மா, நாங்கள் இப்போ தான் இனிமேல் தான் கும்பிட போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் இன்சல்ட்டிங் எல்லாம் வாங்கிட்டு தான் நாங்கள் வந்துட்டே இருக்கோம்.
எல்லாம் சாமி கும்பிட்டு இப்போ போயிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த பக்கம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஓகே, ஜங்ஷன் வந்துட்டோம் நம்ம.
ஸோ இந்த ஜங்ஷனில் தான் எங்களுக்கு எப்போ பாரு எந்த விசேஷம் வந்தாலும் கடையெல்லாம் போடுவாங்க.
ம் ஐயோ இந்த பக்கம் நிறைய
இந்த ஏரியா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மப்பேடு ஜங்ஷன். இந்த ரைட்லலாம் இருக்குது.
ஓகே. வண்டி எங்க
ஆனால் கூட்டம் கம்மி. அதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரவுண்டு போயிட்டாங்க எல்லாம்.
முடிஞ்சிருச்சு. ம் மாவளையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. மாவளைக்கு காசு.
கிடைக்குதுன்னு சந்தோஷப்படுங்க தேவி. இந்த சைடு இருக்கு. சரி, யூட்டன் போட்டு அவங்க போல் காரை பார்க் பண்ணிட்டு வருவோம். இங்கே நிறுத்திப்போம்.
ம்
இதை பாருங்க, இந்த இதை பாருங்க துர்கா தேவி, இந்த மொனக்கடையில் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கேயே முடிச்சுட்டு வந்துடணும். ஃபுல் ரவுண்டு போயிட்டு திருப்பி இந்த கடையில் வாங்கிட்டு வரக்கூடாது. ஓகேவா? நீ தானே பண்ணுவேன்,
ஏய் பார்ப்போம், ஏதாவது டிசைன் பிள்ளையார்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வாங்கிக்கலாம்.
அதான் பண்ணுவேன். வாங்கிக்கிறியா? பார்த்துட்டு வாங்குறியா? இதுதாங்க பண்ணுவா.
இதோ கலர் பிள்ளையார்.
ஒவ்வொரு ரவுண்டாக போயிட்டு வருவா.
நான் எங்கேயா முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டா என்ன பண்ணுவ?
நான் வாங்குறியா? இரநூறுவா பிள்ளையா? இரநூறுவாயா? கலர் கலராக இருக்காரு. ஸோ அங்கே தான் பார்ப்போம். பேசாம நம்ம நாளைக்கு வந்தோன்னா சீப்பாக கிடைக்கும்டி. எல்லாரும் ஒரு இது எடுத்துகிட்டு வந்துட்டு வாங்குறாங்க. நீ என்னன்னா புள்ளைய தூக்கிட்டு வந்துட்டு வாங்குற.
என் புள்ள அழகா தூக்கி.
புள்ளைய நம்ம கடைசியாக வாங்கி பார்ப்போம், தூக்கிட்டு போக முடியும். அங்கே தெரு முனைக்கே வந்துட்டோம். இன்னும் ஒன்று கூட வாங்கலை ஆக்சுவலாக.
கால் கிலோ நூறுரூபாயா?
என்னது
நூறு ஐம்பது ரூபாயா? கூட ஆ நூற்றி ஐம்பதா?
என்னென்ன இருக்குது? கரும்பு, சோளம்,
அந்த அந்த பழம் பேர் என்ன?
பேரிக்காவா? இது எவ்வளோ?
ஐம்பதா?
குறைச்சிக்க
ஆனா இதை கம்மி பண்ணி சொல்லுங்கண்ணா.
இல்லை மேடம், நான் தான் கம்மியாக தான் கொடுக்குறேன். எல்லாம் அங்கே இரநூறுவா கொடுக்குறாங்க, நீங்களும் பார்த்து கொடுங்க.
இருக்கட்டும். இல்ல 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 இல்ல, அதனால தான் நான் நீங்க சொல்லுங்க.
சரி, ஒன் ஃபார்ட்டி கொடுங்க.
பத்து ரூபா.
ஒன் டுவெண்ட்டினா
பத்து ரூபா ஒன் டுவெண்ட்டி வராது. ஆஹா, ஒன் டுவெண்ட்டி வராது.
கூடையோட தருவீங்களா?
ஆ, கூட வா.
கூடையோட உண்டா?
சரி, அப்போ ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருங்க பரவாயில்ல.
சரி சரி.
One forty.
One forty.
இது வேணுமா தோரணம்?
ம் தோரணம் எவ்வளோ?
ஆ அதுவும் வாங்கி.
அது அதுலேயும் ஒரு நாலு இருக்கும், இருபது ரூபா அது.
அப்புறம் அருகம்புல்லு.
அருகம்புல்.
சரி, எல்லாம் சேர்த்து நீங்கள் கம்மியாக சொல்லுங்க.
அதுதாங்க இது நான் ஒன் ஃபார்ட்டி தான் போகும். ஒன் ஃபார்ட்டி இது ஒரு twenty one sixty one seventy ஆச்சு.
ஆ நீங்கள் மாவல்ல வச்சிருக்கியாண்ணா?
ஆ மாதுளை இல்லை.
மாவல்ல இன்னொரு பத்து ரூபா குறைச்சிக்கோங்கண்ணா, எல்லாம் வாங்கிட்டு போவோம்.
ஆ
இன்னொரு பத்து ரூபா குறைச்சிக்கலாம்.
ஏய் காசு கீழே கொடு.
அப்பா அப்போ கிழிச்சிடாதம்மா, இவரு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளார கிழிச்சிருவாரு.
ஓனர்
ஓகே, அடுத்து பொரி செட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். தனித்தனியாக பொரி இன்னும் இங்கே இருக்கு பாரு, அப்படியே ஒன்று வாங்கிடலாம். பொரி, அவல், நாட்டு சர்க்கரை.
வெள்ளம் இருக்கா?
அண்ணா இதில் எல்லாத்துலேயும் ஒன்று கொடுத்துருங்கண்ணே. பொரி, பொட்டுக்கல், நாட்டு ஐம்பது ரூபாய்ங்க.
ஐம்பது ரூபா.
பொட்டுக்கடலை இன்னொரு பாக்கெட் போட்டுருங்க.
ஆ
பொட்டுக்கடலை இன்னொன்று கூட போட்டுருங்க.
ஒரு வட்டம் மட்டும் நூற்றி ஐம்பது வேறு.
இதே வந்து ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒன்று இருக்குது, நம்ம அதனால டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது மாடல் வாங்குவோம். போன வருஷம் வாங்கினது அந்த ஃப்ளாட்டு மாடல் தான் வாங்கினோம்.
டிஃப்ரெண்ட் மாடல் எல்லாத்துலேயும் மாடலு, கலரு. மாயலையா? மாயலை அங்கே ஒரு மாதிரி பிரித்து வச்சுருந்தாங்க, கட்டி வச்சுருக்காங்க.
எங்க
அங்கே ஒரு இடத்துல பிரித்து வச்சுருந்தாங்கல்ல.
அப்படியா? இது வந்து ஃப்ரீயாக இருக்கு.
ஆகா, மட்டன் சூப். இது எருக்கம்பூ மாலை வேணும்.
ஆ இதையும் வாங்கிக்கலாங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம், இங்கே ஓகேவான்னு பாரு. அந்த இது
பிள்ளையார் வாங்கிட்டோம்னா பிள்ளையாருக்கு மேட்சிங்காக வாங்கலாம், இது நல்லா இருக்கு.
பிள்ளையாரில் என்ன மேட்சிங்?
பிள்ளையாருக்கு நம்ம பெயிண்ட்டு மேட்சிங்காக வாங்குவோம்ல.
ம்,
நாற்பது ரூபா செட்டு. அதெல்லாம் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாய்.
ம்
இது முப்பது ரூபா, சின்னது இருபது ரூபா.
ம் ம்
ஓகேவா?
பூ மட்டும் வைக்கணும். அவ்வளோதான் இருக்கு.
ஓகேவா?
தெரியல, நல்லா இருக்கா பாக்க?
கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ம் ம் சரி, இது ஒன்று வேணும் பாட்டி.
பாவம் பா பாட்டி பாவம் வாங்க.
ப்ளூவா ஒன்றும் இல்லை, பிங்க் வாங்கிக்கலாமா?
ம்
ஆ ஆ பிங்க் கலர். இந்த கலர் வரல.
இந்த கலர் இல்லையா? அது அந்த கலர் பெருசு தான் இருக்குது.
ஓ அது பெருசா? இது ரொம்ப பெருசு இல்லை.
ஆட்டோ
ஆயா கிளாப் பண்ணுங்க, ஆயா கிளாப் பண்ணுங்க.
Clap clap clap.
Clap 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 clap.
ஆமா ஆமா ஆமா.
பூ வேணுமா?
பூ வேணுமா?
செல்லக்குட்டிக்கு பூ வேணுமா? எத்திண்டா
வாங்கிக்கோங்க அம்மா. ஐ வாங்கிக்கோங்க. ஆ இல்லை பன்னீர் வேணாங்க.
இது.
ஆ இல்லை அது மட்டுமே பன்னீர் இருக்கு.
எடுத்துப்பாங்க.
வாங்கலையா?
ஆ இல்லை இதெல்லாம் வாங்கிட்டோம். நம்ம பிள்ளையார் வாங்கிட்டு கிளம்புங்க. எது என்ன கலர் வேணும் அம்மு?
தனியா எடுத்து வைக்கவா?
ஆமாம் எடுத்து வைக்கிறீங்க.
ஆ எடுத்து வச்சு
இந்த இந்த இதுவும் எடுங்க.
எடுத்தீங்கன்னா நாங்க கிளம்பி
என்ன சொல்கிறாங்க?
இரநூறுவா.
எது வாங்கலாம்? அதுவா இது? ஓகே
ஓகே,
ஏ எவ்வளோ தம்பி மாலை? மாலை நல்லா இருக்கு.
இது வாங்கிக்கிறியா?
ஆ நல்லா இருக்கு. ஒரு நிமிஷம்ப்பா.
இதுக்குள்ளே வச்சுருங்க. ம்
இப்போ வந்து அந்த பாட்டிக்காக வாங்கினோம், சரி நான் அண்ணாக்காக வாங்கியிருக்கோம்.
ம் போகலாம்.
அகர எனக்கு ஆக்சுவலாக தூக்கம் வந்துருச்சு. நம்ம பாப்பா ஓ அந்த சைடு. இனி நம்ம வந்து வாழை இலை வெத்தலை பாக்கு இங்கே இருக்குமா?
இருக்க இரு, நம்ம பிள்ளையார போய் நம்ம வச்சுட்டு வரோம். வச்சுட்டு வச்சுட்டு வரேன்.
ம்
ஓகே.
விநாயகர் வாங்கியாச்சு.
ஸோ நாங்கள் வந்து விநாயகர், விநாயகருக்கு படைக்கக்கூடிய பொருட்கள், மாலை, விநாயகருக்கு கொடை, வேற என்ன வாங்கியிருக்கோம்?
கடையில இருந்து எல்லாத்தையும் பார்த்தோம், என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டோம்.
சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டோம். வாழை இலையும் வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கணும், போகிற வழியில் வாங்கணும்.
வெத்தலை பாக்கு பார்க்கலாம்.
ஆக்சுவலாக எங்கள் புள்ளைக்குட்டி ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணிச்சு. நல்லா அமைதியாக எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு
வேடிக்கையை பார்த்துட்டு குஷி ஆயிடுச்சு. இங்க அப்புறமும் மாடு போது பாரு.
அவனுக்கு அவனும் குஷியானாங்க, விற்கிறவங்களும் அவனை பார்த்து குஷியானாங்க. நல்லா இருந்துச்சு. சரி, நாங்கள் அடுத்து இப்போ அடுத்த கடைக்கு நோக்கி செல்கிறோம்.
எங்கள் அகரன் எதை வெறிச்சு வெறிச்சு பார்க்குறான்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடைக்கு வந்திருக்கோம் நாங்கள். ஸோ இப்போ இதில் இவருக்கு வேற ஒரு ஜூஸ் வாங்க சொல்லி அனுப்பியிருக்கோம். ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் கரும்பு ஜூஸ் குடித்தப்போ எங்களுக்கு கொடுக்காம குடித்தான் இவன். ஐ கரும்பு ஜூஸ். அதுக்கப்புறம் எங்கள் அஜெண்டா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வீட்டுக்கு போகணும், செட் பண்ணணும், லஞ்சு சாப்பிடணும். அப்புறமா சாயந்தரம் தான் சாயந்தரம் வழக்கம் போல் தம்பி நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஆகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொழுக்கட்டை முக்கியமாக வச்சுட்டு, கோகுல் வந்துட்டு அந்த இனிப்பு கொழுக்கட்டை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. போன வருஷம் நிறைய அவிச்சோங்க, இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். பார்ப்போம். அம்மு ஜூஸ் வேணுமா? என்ன எனக்கு தராம எங்கள் அம்மாவுக்கு கொடுக்குறாப்புல அப்படின்னு பார்க்குது.
பாப்பா தரேன் பாப்பா.
ரெண்டு வாய் குடிச்சிட்டு கொடுங்க, வடிஞ்சிரும். தம்பியோட பாட்டிலில் ஊற்றி கொடுப்போமா? நல்லா விட மாட்டேது வாய். ஸோ பார்ப்போம் என்ன இலை வாங்கிட்டு வந்திருக்காப்புலன்னு.
பெரிய இலை,
இலைக்குள்ள எத்தனை கிளீசல் இருக்குன்னு பார்த்தீங்களா இல்லையா கூகுள் பிரசாத்? நீங்கள்
உனக்கு இலை கிடைச்சதே அதிகம். ஆமாம், உண்மையில அப்படிதான், இலை கிடைச்சதே அதிகம். மாறு மதியம் ஒரு மணிக்கு வந்துட்டு ஆ பத்து ரூபா வாங்கிட்டேன்.
வெத்தலை பாக்கு மாஸ். ஸோ அவ்வளோதான். வீட்டுக்கு போய் மணி என்ன ஆகுது?
திருப்பி வச்சுக்க.
பன்னெண்டே முக்கால்.
பிள்ளையார் பிள்ளையாரே வந்து சதுர்த்தி முடிச்சு படுத்து தூங்கி இருப்பாரு. நாங்கள் இப்போதான் வந்துட்டு ஆரம்பிக்க போகிறோம்.
நாங்கள் வந்து நிதானமாக பொறுமையாக அழகாக செலிப்ரேட் பண்ணலான்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எப்படி நம்ம விசேஷம்னா செலிப்ரேட் பண்ணோம் கரெக்டாக. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அழகாக செலிப்ரேட் பண்ணிக்குவோம். ஒரு அழகாக இங்கேருந்து பறிச்சிருக்கோம்.
நீ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தானே, அழகாக பறிச்சிருக்க வேண்டியதானே.
சரி இருங்க சார், அம்மா இறங்கட்டும்.
வீட்டுக்கு வந்தாச்சா?
அகர் எனக்கு பிள்ளையார் வேணுமா? லெஃப்ட் ஃபுல்லாக சண்டை போட்டே வரான்.
புள்ளையார் தரலையாமோ? ம் என்ன பாப்பா? இப்போ நம்ம வந்து இங்கே பிள்ளையார் செட்டப்புக்கு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தான் வந்து நான் நிறைய வெரைட்டிஸ் எடுத்து வச்சு செக் பண்ணி பார்த்துட்ருக்கேன். அதாவது ஒரு பேக்ரவுண்ட் வைக்கணும்ல, இப்படி வச்சு வைக்கலாமா இல்லை இது வைப்போமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். இப்போ இதுதான் கொடை. ஓகே, இந்த கொடையில் இருக்கிற மாதிரி இதுலேயும் தொங்குது. ஸோ நம்ம இப்போ இப்படி வச்சிருவோம். ஓகே, சரி, நான் போய் நீ டேப் எடுத்துகிட்டு வரேன், வந்து ஓட்டலாம். ஸோ அகரன் தூங்கிட்டுருக்கான். கோகுல் வந்து இப்போ தான் ரீல்ஸ் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த எடிட்டிங் வேலையில் இருக்காங்க. அதுக்குள்ளே நீ இதை பண்ணு, நீ இதை பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ நம்பி நம்ம இறங்கியிருக்கோம். ஓகே, நம்ம எல்லா சைடும் டேப் போட்டோம். இப்போது வந்து இப்படி ஒட்டி பார்ப்போம். ஏய் சூப்பர். இது வந்து பிள்ளையாரோட ஸ்டூலில் நம்ம இப்படி வச்சுக்கலாமா? பர்ஃபெக்ட். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை சுற்றி வந்து எல்இடி செட்டப் பண்ணலாம். ஓகேவா? டெக்கரேஷன்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சவே இல்லை. பட் என்ன பார்த்தீங்கன்னா கோஆப்ரேஷன் தான் கொஞ்சம் கிடைக்க கஷ்டம். கோகுல் இல்லாதப்போ தான் அவனை பற்றி எல்லாம் சொல்ல முடியும், இல்லைன்னா என்னை பேச விட மாட்டாப்புல. நம்ம பைபிளுக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, என்ன பண்ணுறது? ஸோ எல்லாத்தையும் நம்ம தனியாக தான் பண்ணியாகணும். ஸோ நீண்ட போராட்டத்துக்கு பிறகு நான் இது வந்து செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் பிள்ளையார் செட்டப். ஸோ லைட் ஃபஸ்ட்டு கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். சூப்பர். சரி, இனி அடுத்து பிள்ளையார் உட்கார வச்சுட்டு பிள்ளையாருக்கு டெக்கரேஷன் பண்ணணும். அதுவும் நான் என்ன யோசிக்கல, என்ன பண்ணலான்னு பார்ப்போம், யோசிச்சுட்டே போகணும். ஃபஸ்ட்டு பிள்ளையார் உட்கார்றதுக்கு ஸ்டூல் வச்சாச்சு. ஸோ வெறுமனே உட்கார வைக்கக்கூடாதுல்ல நம்ம தலைவரை. ஸோ இப்படி போட்டுக்கலாம். இது பிள்ளையார் எடுத்துட்டு வருவோம். இதுதான் எங்கள் அழகு பிள்ளையார். ம் சூப்பர். இப்போ லைட்டு போட்டு பார்ப்போமா? வாவ்! இப்போ கொடை வைக்கணும். கொடை இப்படி தான் வைக்க போகிறோம். அப்போது ஐயோ லைட்டு விழுந்துருச்சே. இப்போ இந்த கொடையை இப்படி வைக்கணும். இப்போ இதுக்கு ஒரு நம்ம டேப் போடணும். கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இழுத்துக்கலாம். சூப்பர். பிள்ளையார் ஃபேஸ் மறையக்கூடாது. ஹெல்ப் பண்ணுறேன்னு காலையிலேருந்து வாக்குறுதி கொடுத்துட்டே இருந்தாருங்க. கடைசியில் மணி ஆறு ஆயிடுச்சு, ஒரு ஹெல்ப்பும் பண்ணல இன்னும். ஓகே, ஐயோ கொடை நிற்க மாட்டுதே கோகுல் பிரசாத். கொடையை மேலே மண்டையில் குத்தி விட்டுரும். ஓகே, எங்களோட பிள்ளையார் செட்டப் ரெடி. இப்போ வந்து நம்ம இங்கே வந்து அந்த பழ வகைகள் அது எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறோம்.
ஓகே, இதில் நம்ம இலையெல்லாம் வச்சு பழம் வைக்கலாம். இப்போ இது எங்கள் வீட்டு ஸ்பெஷல் பிள்ளையார். இந்த பிள்ளையார் வச்சுட்டு எல்லாமே வைக்க போகிறோம். அகரன் நினச்சிட்டான். அகரன் டேடி அகரனை மல்லு கட்டிட்டு இருக்காங்க. ஒரே சேட்டைங்க இப்போல்லாம். பாக்கு
என்ன
வச்சாச்சு. அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் ஃப்ரூட்ஸையும் எடுத்து வைப்போம். ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. சரி, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தது. இப்போதைக்கு இது எல்லாத்தையும் வச்சுக்குவோம். கொழுக்கட்டை வைக்கணும். நம்ம ஃபஸ்ட் இதெல்லாம் முடிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்பாவும் பிள்ளையும் ஒரு மும்முரமான வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க மாயிலை கட்டிட்டு இருக்கோம். என்னப்பா
பண்ணுற ஒரு வேலையே இதுதான். அதுக்கு இப்போ பிள்ளையும் கம்பெனிக்கு சேர்த்தாச்சு. என்னம்மா பண்ணுறீங்க?
அப்பா ஹெல்பிங்
இப்போதான் அகர நிற்க ஆரம்பிக்கிறான். ஆனால் உட்கார தெரில எங்கள் பிள்ளைக்கு.
பொதுக்கு
ஓகே, அப்புறமா நம்ம கடையில் வாங்கின அவல், பொட்டுக்கடலை,
இதை கேட்டா தம்பிக்கு வர கொழுக்கட்டையை வச்சு படைச்சிருக்கீங்க.
அப்புறமா சாரி பொரி, பொட்டுக்கடலை, அப்புறம் அவல் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, கொஞ்சோண்டு பூ வச்சுக்கலாமா? பூ வச்சா இன்னும் அழகாக இருக்கும்ல. பூ இங்கேயும் பூ நம்ம பிள்ளையாருக்கு வச்சுக்கலாம். விளக்கேற்றிட்டு என்ன ஞாபகம் வருதோ நம்ம ஒன்று ஒன்றா செய்ய போகிறோம். வாங்க, தீப்பெட்டி. சாமி கும்பிட்றதுக்கு அகரன் வந்துட்டாரு. போன வருஷம் நம்ம வயிற்றுக்குள்ள இருந்தாரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. ஆமா, அப்போ வந்து நாங்கள் எத்தனை வெரைட்டிஸ் கொழுக்கட்டை அவ்வளோ செஞ்சோம். எங்கள் அம்மா வேற இருந்தனால கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வாட்டிக்கு இவரையும் பார்த்துட்டு எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல. ஒரே ஒரு வெரைட்டி தான் இப்போதைக்கு நாங்கள் பிளான் வச்சிருக்கிறது. ஸோ அதுதான். ஆ அகரன் சாமி கும்பிட்றேன். சாமி கும்பிடுங்க. ம் சரி, நம்ம கொழுக்கட்டையெல்லாம் வச்சு படைப்போம். இந்த லாஸ்ட் மினிட்ல எல்லாம் ஸ்டாஃப்ஸுக்கு பயந்து வேலை செய்வாங்க தெரியுமா? அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு.
முடிச்சோமா இல்லையா?
ம். ம். போதும் போதும் சாமி. அவ்வளோதான், எங்களோட விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக முடிஞ்சிச்சு. நல்லா கும்பிட்டோம், சாப்பிட்டோம், ஆல் ஃபுல். ஸோ உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு vlogல சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.